திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாற்பத்தி இரண்டு, மதுரை காண்டம், இந்திரன் பழி தீர்த்த படலம், பகுதி மூன்று. devendra ஐ பிரம்மஹத்தி பிடித்து கொண்டது. பிரம்மஹத்தி இந்திரனை கடுமையாக துன்பப்படுத்துகின்றது. சிறிது நேரம் கூட devendra ஐ விட்டு நீங்காமல் பிரம்மஹத்தி அவன் உடனேயே இருந்து இந்திரனது மார்பை தட்டும், கோபித்து போருக்கு எழும், ஆரவாரிக்கும், சண்டைக்கு வாருங்கள் என்று அழைக்கும், வாயை மடிக்கும், வாள் போன்ற பற்களை அதுக்கும், குப்புற்று வீழும், விரைந்து ஓடும், திரும்பி வரும், அட்டகாசம் செய்யும், சீறும். இவ்வாறு devendra ஐ கடுமையாக துன்பப்படுத்துகின்றது. என்ன செய்வது என்றே தெரியாமல் devendra அச்சமுற்றான், பயந்தான். பிரம்மஹத்தியிலிருந்து அதன் துன்பத்தை தாங்க முடியாமல் devendra மிக விரைவாக ஓடினான். ஈசான திசையான வடகிழக்கு திசையில் ஒரு தடாகத்தில் ஒரு தாமரை நாளம், அந்த தாமரை தண்டின் நூலில் ஒளிந்து கொண்டான். devendra அவ்வாறு ஒளிந்து கொள்ளவே தேவருலகம் பொன்னுலகம் பொலிவு இழந்தது. அதே வேளையில் நகுஷன் என்ற ஒரு அரசன் அஸ்வமேத யாகம் தொடர்ந்து செய்து வருகின்றான். தேவர்கள் எல்லோரும் தங்களுக்கு தலைவன் இல்லையே, தங்களுக்கு அரசன் இல்லையே என்று வருந்தி நகுஷனிடம் சென்று நகுஷனுக்கு கிரீடம் சூட்டி அரசனாக கொண்டார்கள். தேவர்களுக்கு அரசனான பின் நகுஷனானவன் இந்திராணியை அழைத்து வாருங்கள் என்று கூறினான். தேவர்களும் இந்திராணியிடம் சென்று சொன்னார்கள். கற்பில் மேம்பட்டவளான இந்திராணி தேவி இந்த வார்த்தையை கேட்டவுடன் கடும் துன்பம் கொண்டாள். தங்கள் தேவர்கள் குல ஆச்சாரியனான பிரகஸ்பதியை தஞ்சமடைய வேண்டும் என்று நினைத்தாள். தங்கம் போன்ற வடிவம் கொண்ட தர்மமே ஸ்வரூபமாகிய தமது ஆச்சாரியனான வியாழன் பிரகஸ்பதி முன் நின்று விண்ணப்பிக்கின்றாள். devendra எங்கு தேடியும் கண்டுபிடிக்க முடியாத பிரகஸ்பதி கற்பின் மேம்பட்டவளான இந்திராணி தேவி தேடத் தொடங்கியவுடன் வெளிப்பட்டு அருளினார். பிரகஸ்பதியை சரணடைந்து இந்திராணி தேவி கேட்கின்றாள், சுவாமிகளே, இது என்ன ஆச்சரியம்! எனது உயிர் கேள்வன், எனது கணவன் அந்த இடத்தில் உயிரோடு இருக்க வேறொருவன் வந்து என்னை தன் உயிர் துணையாக கேட்கின்றானே, அவனை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? அது தர்மமா என்று இந்திராணி தேவி கேட்கின்றாள். அப்பொழுது பிரகஸ்பதி கூறுகின்றார், இந்திராணியே, அஸ்வமேத யாகம் செய்த பலனினால், அதோடு தேவர்களும் தங்களுக்கு ஒரு தலைவன் வேண்டும் என்ற காரணத்தினால் நகுஷனை இந்திரனாக ஏற்றுக்கொண்டார்கள். இனி அந்த நகுஷனை சப்த ரிஷிகளும் பல்லக்கிலே சிவிகையில் தூக்கி வருவார்கள். அப்படி அவர்கள் தூக்கி கொண்டு இங்கு வந்துவிட்டால் அவனே தேவர்களுக்கு அரசனாகி விடுவான். அதனால் அவனே உன்னுடைய கணவனும் ஆகிவிடுவான் என்று பிரகஸ்பதி சொல்கின்றார். இதை கேட்டவுடன் கடும் துன்பத்தில் இந்திராணி தேவி இருந்தாள். வேறு வழியில்லாமல் நகுஷனை அழைத்து வாருங்கள் என்று தூது அனுப்பினாள். அகஸ்தியர், ஆங்கீரசர், கௌதமர், காஷ்யபர், புலஸ்தியர், மார்கண்டர், வசிஷ்டர் என்று சப்த ரிஷிகளும் நகுஷனை பல்லக்கிலே சுமந்து வரத் தொடங்கினார்கள். நகுஷன் மனிதர்களுள் ஒருவனாக இருந்து இந்திரனாகிற காரணத்தினால் அவ்வாறு அவனை சிவிகையிலே பல்லக்கிலே வைத்து சப்த ரிஷிகளும் சுமந்து கொண்டு வருகின்றார்கள். நகுஷனுடைய வரலாறு மகாபாரதத்தில் மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. பல்லக்கிலே ஏறி அமர்ந்தவுடன் நகுஷனுக்கு ஆசையும் காமமும் செருக்கும் அதிகமானது. இந்திராணியை சீக்கிரம் சென்று பார்க்க வேண்டும் என்று கடும் ஆசை கொண்டான். காமநோயில் வீழ்ந்தான். சிவிகையை சுமப்பவர்கள் சப்த ரிஷிகள் என்பதையும் உணரவில்லை. காமம் அவன் அறிவை மறைத்தது. காமத்தை அனுபவிக்கும் ஆசையால் தம்மை சுமக்கும் சப்த ரிஷிகளை விரைந்து செல்லுங்கள் என்று பொருள்பட சர்ப்ப ஏகுமின் என்று கூறினான். சிவிகையினை முன்பகுதியில் பல்லக்கின் முன்பகுதியை சுமந்து கொண்டு நடந்து வருபவர் தென்றலுக்கு பிறப்பிடமான பொதிகை மலையை உடைய அகஸ்திய மாமுனிவர். அவர் நகுஷனின் இந்த ஆற்றாமையை காமத்தின் வயப்பட்டு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு கோபம் கொண்டு சர்ப்ப என்று சொன்னதனால் சர்ப்பமாக கடவாய் என்று சாபம் கொடுத்தார். அகஸ்திய மாமுனிவர் சாபம் கொடுத்த அந்த கணமே பெரிய பாம்பாக மாறி கீழே விழுந்தான் நகுஷன். அறிவு இல்லாத கீழ் மக்களுக்கு அவர்களின் செல்வமே அவர்களுக்கு துன்பம் விளைவிக்க போதுமானதாக இருக்கும். வேறு பகைகள் அவர்களுக்கு தேவையில்லை. இது நடந்த பின் தேவர்கள் எல்லோரும் தமது ஆச்சாரியனாகிய பிரகஸ்பதியின் திருவடிகளிலே வணங்கி, ஐயனே, பொன்னுலகமான தேவருலகம் அரசன் இல்லாமல் வருத்தமடைகின்றது என்று வருந்தி கூற, பிரகஸ்பதியான வியாழதேவர் ஈசான திசையில் இருக்கின்ற தடாகத்திற்குச் சென்றார். அங்கே தாமரை நாளத்தில் அதன் நூலில் ஒளிந்திருந்த இந்திரனை வருவாயாக என்று கூவி அழைத்தார். பிரகஸ்பதியின் சொல் குறிப்பை அறிந்து வெளியே வந்தான் devendra. கொடிய பழியால் விழுங்கப்பட்ட இந்திரன் தனது ஆச்சாரியனான வியாழதேவன் பிரகஸ்பதி அங்கே நிற்பதைக் கண்டு வணங்கி தன் தவறுகளையெல்லாம் மன்னிக்கும்படி பிரார்த்தனை செய்கின்றான். என்னை வருத்துகின்ற பழி என்னிடமிருந்து நீங்க வேண்டும். இந்த பிரம்மஹத்தியிலிருந்து நான் விடுபட வேண்டும். என் பழியை நான் நீக்க வேண்டும் என்று பிரகஸ்பதியிடம் விண்ணப்பித்து நிற்கின்றான். இந்திரனினுடைய இந்த பழி எவ்வாறு தீரும் என்பதை உணர்கின்றார் பிரகஸ்பதி.
devendra னே, உன்னுடைய பிரம்மஹத்தி பழி நீங்க வேண்டும் என்றால் நீ பூவுலகத்திற்குத்தான் செல்ல வேண்டும். எனவே ஒரு வேட்டைக்குச் செல்வது போன்று நீ பூவுலகத்திற்கு சென்று வருவாயாக என்று அருளினார் பிரகஸ்பதியான தேவகுரு. இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற அருமையான திருப்பாடல், ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் எண்ணி தீர்க்கும், தேசிகர்க்கு இழைத்த குற்றம் குரவனே தீர்ப்பதன்றி பேசுவது எவனோ தன்பால் பிழைத்த காரணத்தால் வந்த வாசவன் பழியை தீர்ப்பான் குரவனே வழியும் கூற என்று அருமையான திருப்பாடல். என்ன சொல்கின்றது? சிவபெருமானுக்குச் செய்த அபச்சாரத்தை, சிவ அபராதத்தை நீக்குவதற்குரிய பிராயச்சித்தத்தை ஆச்சாரியார் உபதேசம் செய்து அருளுவார், அதனை தீர்த்தும் வைப்பார். ஆனால் அந்த ஆச்சாரியனுக்குச் செய்த அபராதம் குரு அபராதம், அதனை அந்த ஆசிரியர்தான் தீர்க்க வேண்டுமே அன்றி வேறு ஒருவராலும் அதை தீர்க்க முடியாது. எனவே தன்னிடம் தவறு செய்த காரணத்தினால் இந்திரனுக்கு ஏற்பட்ட இந்த பழியை நீக்கக் கருதிய தேவகுருவே, ஆச்சாரியரே இவ்வாறு உபாயமும் சொல்கின்றார். என்ன உபாயம் சொல்லி அருளுகின்றார் என்றால், மாபாதகம் என்ற மிகப்பெரிய பாதகங்களெல்லாம் வேறு எந்த பிராயச்சித்தத்தினாலும் தீர்க்க முடியாது. அதற்கு சிவபூஜை ஒன்றுதான் வழி. சிவார்ச்சனை ஒன்றினாலேயே மாபாதகங்கள் அதனால் வரும் பழி நீங்கும் என்று இது ஹாலாசிய மகத்துவத்தில் பஞ்சமோத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே கற்பகப்பூ மாலையை அணிந்த மார்பை உடைய devendra உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரையிலே ஏறி அமர்ந்து அதனை செலுத்தினான். தன் குரு பிரகஸ்பதியும் உடன் வர, தேவர்களும் அவனை சூழ்ந்து வர பூ உலகத்திற்கு புறப்பட்டான் devendra. எம்பெருமாட்டி உமாதேவியாரோடு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கயிலை மலையை முதலிலே வணங்கி வழிபாடு செய்து தென் திசையை நோக்கி வருகின்றான். கங்கை முதலான எல்லா தீர்த்தங்களிலும் சென்று நீராடுகின்றான். காஷி, காஞ்சி, அழகிய பொன்மயமாகிய திருக்கேதாரம் முதலான திருப்பதிகள் பலவற்றையும் வணங்கி வழிபாடு செய்கின்றான். விருத்ராசுரனை கொன்ற பிரம்மஹத்தி அதனால் பீடிக்கப்பட்ட devendra பொலிவிழந்து பாம்பினால் உண்ணப்பட்ட சந்திரன் போன்று இருக்கின்றான் அந்த இந்திரன். இவ்வாறு பல ஸ்தலங்களையும் தரிசித்துக் கொண்டு கடம்பவனத்திற்கு சமீபத்தில் வருகின்றான். மதுரை என்ற திரு ஆலவாய் நகரமானது அப்பொழுது கடம்பவனமாக இருந்திருக்கின்றது.
அப்படிப்பட்ட அந்த கடம்பவனத்திற்கு அருகில் வரும் பொழுதே அதுவரை தன்னை விடாமல் பற்றிய பிரம்மஹத்தியானது தன்னிடமிருந்து நீங்கி ஒளிவதை உணர்ந்தான் devendra. இதுவரை தாம் பெரும் பாரத்தை சுமந்தது போன்று உணர்ந்த devendra கடம்பவனத்திற்கு அருகிலே வந்தவுடன் தன் பாரமெல்லாம் இறக்கி வைத்தது போன்று மிக எளிதாக இலகுவாக உணர்ந்தான். அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தான். அப்பொழுது கருணையே உருவான தன் ஆச்சாரியன் பிரகஸ்பதியிடம் தனக்கு ஏற்பட்ட இந்த உணர்வை சொல்கின்றான் devendra. அப்பொழுது பிரகஸ்பதி கூறுகின்றார், பந்தத்தை வேரோடு அறுக்கின்ற அந்த ஆச்சாரியன் கூறுகின்றார், இவ்விடமானது மகத்தான ஸ்தலமாகும். பரிசுத்தமான தீர்த்தம் இங்கு இருக்கின்றது. நமக்கு அவை கிடைக்க வேண்டும். அந்த ஸ்தலமும் தீர்த்தமும் எங்கே இருக்கின்றது என்று தூதுவரை அனுப்பி கண்டு அறிவாயாக என்று பிரகஸ்பதி சொல்ல இந்திரனும் தூதுவர்களை விடுக்கின்றான். தூதுவர்களை விடுத்துவிட்டு devendra மேலும் சிறிது தூரம் செல்கின்றான். அங்கே அவன் பார்க்கின்ற அந்த கடம்பவனத்து காட்சிகள் மிக அழகாக தோன்றுகின்றன. அறிவில்லாத குரங்குகள் அருவியில் நீராடுகின்றன. அந்த அருவி வீசிய மாணிக்கத்தை எடுத்து கற்பாறையின் மேல் வைத்து அந்த அருவி நீரால் அபிஷேகம் செய்து தம்முடைய விரல்களால் கொய்த மலர்களை சூட்டி அங்கே கிடைக்கும் கனிகளை வைத்து நிவேதித்து சிவபூஜை செய்கின்றன குரங்குகள். மற்ற இடங்களிலே அறிவில்லாமல் இருக்கின்ற குரங்குகள் கடம்பவனத்து எல்லையிலே இவ்வாறு மாணிக்கக் கற்களை சிவலிங்கங்களாக வைத்து அபிஷேகம் செய்து நிவேதனம் செய்து சிவ ஆராதனை செய்கின்றன. யாளியும் யானைகளும் ஒரு தீர்த்தத்துறையில் தமது துவாரம் பொருந்திய கைகளால் நீரை முகுந்து ஒன்றுக்கு ஒன்று உண்பித்து பருகி நிற்கின்றன. புலிகள் தமது முலைப்பாலை பசுவின் கன்றுகளின் பசி நீங்குவதற்காக உண்பிக்கின்றன. பாம்பின் சிறிய குட்டிகள், பாம்பு குட்டிகள் வெயில் பரந்த வெட்ட வெளியில் கிடந்து மயங்கி துன்பப்படும் பொழுது கருடன் தன்னுடைய சிறகை மேலே விரித்து இந்த பாம்பு குட்டிகளுக்கு நிழல் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். இதை பார்த்த குரங்குகள் இந்த கருடபக்ஷி வெயிலினால் துன்பப்படுமே என்று கருணை கொண்டு அருவி மற்றும் ஆறுகள் சிந்துகின்ற நீரை குடத்தால் முகந்தெடுத்து கருடனின் மேல் சொரிகின்றன. மயில்கள், அந்த மயில்களின் கால்கள் நொச்சி இலை, பிளவுபட்ட நொச்சி இலை போன்று கால்களை உடைய மயில்கள், ஆண் மயில்கள் பெண் மயில்களை தழுவி மிக்க மகிழ்ச்சியோடு இருக்க, படங்களை உடைய நாகங்கள் மாணிக்கங்களை வெளிப்படுத்தி மணவரையில் விளக்கேற்றுவது போன்று விளக்கேற்றி நிற்கின்றன. நெருங்கிய மென்மையான சிறகுகளை உடைய குயில்கள் பெரிய குளிர்ந்த காட்டில் ஓம் ஓம் என்று பிரணவத்தை ஒலித்து நிற்கின்றன.
இளமையான கிளிகள் ஸ்ரீபஞ்சாட்சரத்தை உச்சரித்துக் கொண்டு இருக்கின்றன. கைவளை போலும் வட்டமான கண்களை உடைய நாகனவாய் பட்சிகள் அந்த கிளிகள் சொல்கின்ற ஸ்ரீபஞ்சாட்சரத்தை குருவின் உபதேச மொழியை கேட்பது போன்று கேட்டு மகிழ்ந்து நிற்கின்றன. இந்த அதிசய அற்புத ஆச்சரிய தெய்வீக காட்சிகளை காண்கின்றான் devendra. இந்த கடம்ப வனத்திலே மிருகங்களும் பறவைகளும் செய்கின்ற செயல்கள் நல்ல மனிதர்களும் செய்வதற்கு அரிதான செயல்கள் என்று அதிசயித்து புளகமடைகின்றான், மயிர்கூச்சி எறிகின்றான். அந்த பொழுதில் devendra அனுப்பிய தூதுவர்கள் திரும்ப வந்து தேவேந்திரனின் பாதத்தை வணங்கி மிக்க மகிழ்ச்சியோடு ஒரு செய்தியை சொல்லத் தொடங்குகின்றார்கள். எப்புவனத்திலும் என்றும் கண்டு அறியா அதிசயமும் எண்ணுக்கு எய்தாத திப்பியமும் இக்கடம்பவனத்தின் நின்று கண்டு உவகை திளைத்தேம். அங்கண் வைப்பு அணைய ஒரு புனித வாவி மருங்கு ஒரு கடம்பவனத்தின் நீழல் ஒப்பில் ஒளியாய் முளைத்த சிவலிங்கம் ஒன்று உள்ளது என்று உரைப்பக் கேட்டான். அந்த தூதுவர்கள் தேவேந்திரனிடம் சொல்கின்றார்கள், மன்னரே, எவ்வுலகத்திலும் எக்காலத்திலும் பார்த்தறியாத அதிசயம், அனுமான பிரமாணத்திற்கும் எட்டாத தெய்வத்தன்மை, அதனை இந்த கடம்பவனத்திலே இப்பொழுது பார்த்து அளவில்லாத மகிழ்ச்சியடைந்தோம். என்ன என்றால், இந்த கடம்பவனத்திலே வைப்பு திரவியத்தை போன்ற ஒரு பரிசுத்தமாகிய தடாகத்தின் பக்கத்திலே ஒரு கடம்ப மரத்து நிழலிலே தனக்கு நிகரில்லாத ஒளிப்பிழம்பாய் முளைத்தெழுந்த சிவலிங்கம் ஒன்று இருக்கின்றது என்று தூதுவர்கள் சொன்னார்கள். devendra மிக்க மகிழ்ச்சி கொண்டான். தன்னுடைய செவியில் சந்தோஷம் என்ற அமுதத்தை வார்த்த ஒற்றர்களோடு செல்கின்றான். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் இந்திரன் தனது சிரத்தின் மேல் கைகளை கூப்பினான். மனம், வாக்கு, காயம் என்ற திரிகரணங்களும் அந்த கரணங்களும் சாத்விகம் முதலான மூன்று குணங்களும் ஒரு வழிபட தனது கொடிய பாசத்தை கெடுத்து மனத்துயரம் ஒழிக்க முளைத்தருளிய சிவலிங்கத்தின் மேல் அன்பானது இழுக்க செல்கின்றான் devendra. காட்டால் கவியப்பட்டுள்ள பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடுகின்றான். கடம்பவனத்திலே புகுந்தான். அங்கே கருணையே உருவாக முளைத்தருளிய சிவலிங்க பெருமானை தனது ஆயிரம் கண்களினாலும் கண்டு தரிசித்து கண்ணீர் சொரிந்து நிற்கின்றான் devendra. இனி இச்சொக்கலிங்க பெருமானுக்கு devendra செய்த சிவபூஜை என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.